என்ன வேணும்? ஏங்க வணக்கமுங்க, என் பேர் அண்ணாமலை. மாடு வாங்குறதுக்கு லோன் தருவாங்கன்னு சொன்னாங்க, தருவீங்களா? என்னது, மாடு வாங்குறதுக்கு லோனா? ஹோட்டலுக்கும் சாஃப்ட்வேர் கம்பெனிக்கும் எல்லாரும் லோன் கேட்டு நிக்கிறாங்க. அண்ணாமலை மாடு வாங்குறதுக்கு லோன் கேட்டு வந்திருக்காராமா. சீப்பா.
அண்ணாமலை, யார் வந்திருக்குன்னு தெரியுதா? நம்ம பேங்க் மேனேஜர். நமக்கு லோன் கொடுத்த பேங்க் மேனேஜர் வந்து நிக்கிறாங்க.
அண்ணாமலை சார், பொங்கல் வருது, அதனால வாசல் தெளிச்சு கோலம் பண்ணோம். ஒரே ஒரு பக்கெட் சாணி தருவீங்களா? யாரு? ஓ, நீங்களா? நம்ம எவ்வளவு பில் போடுவோம்? 1500? உங்களுக்கு ஒரு 5000 போட்டு விட்டுருங்க. ஒரு பக்கெட் சாணி 5000மா? பேசாம நம்மளும் மாடு பேச்சு போயிடலாம் போலயே.
நம்ம மாட்டை பராமரிக்காம விட்டா சாணி கூட 5000 கொடுத்தா வாங்கணும்.
ஃபாரின்லேருந்து, அதுவும் கொரோனாக்கு ஃபேமஸ் சைனா, சைனாவிலிருந்து சிங்கிங் மங்கிங் நம் அலங்காநல்லூர் மாடு பிடிக்க வந்துள்ளார்கள். கும்பு, கராத்தே போன்ற அனைத்திலும் உச்சமடைந்தவர்கள். ஆளை பார்க்கும்போதே படு பிரபலமாக இருக்கு. அனைத்து பரிசையும் இவர்களே அடித்து சென்று விடுவார்கள் என்று நினைக்கிறோம். ஓ, இவர் இருக்கும் வேகத்தில் மாடை சீக்கிரம் வர சொல்கிறார் என்று நினைக்கிறேன். மாடை அவுத்து விடுங்கள்ப்பா, களத்தில் இறங்கி.
What is this? This is big cow. We are own small small cow.
இவரை மாடுபிடி வீரர் என்று நினைத்தோம். இவர்கள் ஆடு பிடிக்க கூட லாய்க்கில்லை.